நமது சிறப்பு விருந்தினர் ஈரோடு மஸ்ஜித் சேவை குழுவின் சகோதரர் அலங்கை இப்ராஹிம் அவர்களை சிறப்புரை வழங்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ரத்தின சுருக்கமாக நாங்கள் செய்கின்ற சில பணிகளை சுருக்கமாக பேசி நிறைவு செய்கிறேன். மஸ்ஜித் சேவை குழு என்றால் என்ன, எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எங்கெங்கெல்லாம் நடக்கிறது, அதனுடைய நோக்கம் என்ன, செயல்பாடுகள் என்ன, அதற்கு குறிப்பாக பணம் எங்கே இருந்து வருகிறது, ஆட்கள் எப்படி தேர்வு செய்யப்படுகிறார்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்லணும், அதுவும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் மஸ்ஜிது சேவை குழு என்று ஒரு அமைப்பை உருவாக்கவே இல்லை. அதற்கு பெயரும் வைக்கவில்லை, தலைவரும் வைக்கவில்லை, செக்ரட்டரியும் இல்லை, பொருளாளரே இல்லை. பொருள் இருந்தால் தானே பொருளாளர், அதுவும் இல்லை. பணமே இல்லாமல் தான் ஆரம்பித்தோம், இப்போவும் பணமே இல்லாமல் தான் ஓட்டிக்கிட்டு இருக்குது. ஆனால் மாதந்தோறும் மஸ்ஜிதுகளிலிருந்து ஏழை எளியோருக்கு உணவுகள் என்பது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, பூனா, கொழும்பு, இன்னும் பூனே, இந்த பக்கம் யூபியில் முராதாபாத்தில் கணக்கு போட்டோம்னா மாதத்துக்கு ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பான மளிகை பொருட்கள் மஸ்ஜிதிலிருந்து போய்க்கொண்டே இருக்குது. மஸ்ஜிதிலிருந்து போய்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கணும்னா MSK மஸ்ஜித் சேவை குழு அப்படின்னு டைப் பண்ணி எங்கள் யூடியூப் சேனலை போய் பாருங்கள், ஃபேஸ்புக்கை போய் பாருங்கள், போய்கிட்டே இருக்கும். எங்கிருந்து போகும்? அப்துல் காதர் ட்ரஸ்ட் வழங்குகிறார் அப்படின்னு எங்கேயுமே போகல. எங்கள் அமைப்பை பற்றி சொல்கிறேன் நான். இல்லை சையது இப்ராஹிம் வழங்குகிறார் அப்படின்னு எங்கேயுமே போகாது. மதினா மஸ்ஜிதிலிருந்து செல்கிறது, மக்கா மஸ்ஜிதிலிருந்து செல்கிறது, ரஹமத் மஸ்ஜிதிலிருந்து செல்கிறது. யார் கொடுக்குறா? அல்லாஹ்வுடைய பள்ளியிலிருந்து வருகிறது.
இந்த ஒரு அடிப்படை சேவையை மட்டுமே கடந்த பத்தாண்டு காலமாக நாங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கிறோம். அமைப்பாக இல்லை, நிர்வாகம்லாம் இல்லை, ஒரு கன்சல்டன்ட் ஆலோசனை. எப்படி ஒரு ஆடிட்டர் ஆலோசகராக இருப்பாரோ அது மாதிரி. என்ன ஆலோசனை? உங்களுடைய மஸ்ஜிதில் உங்களுடைய ஐநூறு குடும்பங்களுடைய நிலைகளை கண்டறிந்து அவர்களுடைய பிரச்சனைகளை துல்லியமாக கணக்கிட்டு அதை பதிவிட்டு பிரச்சனைகளை வகைப்படுத்தப்பட்டு அதற்கு ஒன்றொன்றுக்கும் கடந்த பத்தாண்டுகளில் இதே போன்ற பிரச்சனைகளை நாங்கள் எங்கே எங்கே சந்தித்து எப்படியெல்லாம் தீர்வு வழங்கினோம் என்ற அத்தனையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டு நாங்கள் சத்தம் இல்லாமல் அடுத்த பள்ளிவாசலுக்கு போயிடுவோம். இது வந்து ஒரு வந்து உங்கள் ஊரில் ஒரு மீட்டிங் போடுறதுனாலையோ அல்லது ஒரு பெரிய பயான் பண்ணுறதுனாலையோ மட்டும் சாத்தியமாகாது. அப்போ நாங்கள் வந்து எப்படின்னா, ஒரு வாரத்துக்கு எங்களுடைய குழுவினர் உங்கள் மஸ்ஜிதிலேயே தங்கியிருப்பார்கள். ஒரு வாரம் தங்கியிருந்து உங்களுடைய ஐநூறு குடும்பங்களுடைய நிலைகளையும் கண்டறிந்து அந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாம் என்ன செய்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அவருடைய வாழ்வு வளம் பெறும் அப்படிங்கிறத ஒரு வாரம் தங்கி இருந்து செயல்படுத்திட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். இது இப்படியே ஒன்று ஒன்றா போயிட்டுருக்குது. நேற்று கூட நான் சென்னையில் இருந்து ஆரம்பித்தோம், புளியந்தோப்பு பகுதிகளில். அது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், பெரும்பாலான கேள்விகள் என்னை நோக்கி வீசப்படுவது என்னன்னா, எந்த ஊருக்கு போனாலும் பிரதர் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஃபண்டு எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு ஆரம்பிங்க, நீங்களாவது நம்புங்க. ஃபண்டு அல்லாட்டு இருந்தா வருது, உண்மையிலே அல்லாட்டு இருந்தா வருது. ஜமான் அண்ணன் வந்து ஒரு சூறா ஒன்று போட்டார், காலத்தின் மீது சத்தியமாக, வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி ஹுசுர் இல்லல்லதீன இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்தி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லங்கரங்கள் செய்யுங்கள். இந்த திருக்குர்ஆன்ல நீங்க எங்க பார்த்தாலும் ஆமனு வாமிலு சாலிஹாத்தி, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய்யுங்கள். எங்கேயுமே அல்லதீன ஃபண்டு வாமிலு சாலிஹாத்தி, அல்லதீன ஆள் பலம் வாமிலு சாலிஹாத்தி, அல்லதீன அரசியல் பலம் வாமிலு சாலிஹாத்தி, அல்லதீன அறிவு பலம் வாமிலு சாலிஹாத்தி என்று இருந்தால் நாம் அதை பத்தி பேசலாம். எங்கேயாவது ஒன்று இருந்தால் காட்டுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா இடங்களிலுமே ஆமனு வாமிலு சாலிஹாத்தி, நீ அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய். ஆனா ஒரு அமைப்பை துவங்குவதற்கு முன்னையே ஃபண்டு இல்லாம துவங்க முடியாதுன்னு தயவு செய்து அந்த வார்த்தையை தூக்கி போட்டுருவோமா இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து? அல்லதீன ஆமனு, இருபத்தி நாலாவது சூரா அன்னூர் ஐம்பத்தி அஞ்சாவது வசனம். எப்பேற்பட்ட ஆயத்து தெரியுங்களா திருக்குர்ஆன்ல? அல்லாஹு அக்பர். அல்லதீன ஆமனு, அதாவது நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய்தால் இறைவன் உங்களுக்கு மூன்று வாக்களிக்கிறான். மூன்று வாக்கு, ரப்பு கொடுக்கிற வாக்கு இது. என்ன வாக்கு தெரியுங்களா? ஒன்று, ஒன்று உங்கள் முன்னோர்களுக்கு வழங்கப்பட்ட ஆட்சியை போல் உங்களுக்கும் வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ்.
என்னங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் முன்னோர்களுக்கு வழங்கப்பட்ட ஆட்சியை போல் உங்களுக்கும் வழங்கப்படும். ரெண்டாவது, சுப்ஹான் அல்லாஹ், உங்களை பிடித்திருக்கக்கூடிய பயத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரப்படும். தாடி வச்சா பயம், அது வச்சா பயம், இதெல்லாம் கிடையாது. நீங்கள் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு நல்லா செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களை எது பிடித்து கொண்டிருக்கிறதோ அந்த பயத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரப்படும். மூன்றாவது, சுப்ஹான் அல்லாஹ், நீங்கள் உங்களுடைய ஷரியத்தில் அல்லாஹ் உங்களை நிலைத்திருக்க செய்வான். ஷரியத் போயிரும் பயப்பட தேவையில்லை, காமன் சிவில்லாவை பத்தி பயப்பட தேவையில்லை. நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நல்லறங்கள் செய்து கொண்டே இருந்தால் இப்படிப்பட்ட அல்லாஹ்வின் வாக்குறுதிகள் நமக்கு கிடைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, மஸ்ஜிது சேவை குழுவின் பிரதான பணி என்பது மஸ்ஜிதுகள் மூலமாக மட்டுமே மக்கள் சேவை செய்வது. ஆனால் அதே சமயத்தில் எத்தனை நட்பணி மன்றங்கள், இயக்கங்கள், அமைப்புகள், சங்கங்கள் நல்ல பல காரியங்கள் செய்கின்றனவோ அத்தனையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. உங்களுடைய முயற்சிகள் பலவாறாக இருக்கிறது என்று திருக்குரான் கூறுகிறது. அந்த வகையில் மஸ்ஜிது சேவைக்குழுடைய முயற்சி, மஸ்ஜிதுகள் இறை ஆலயங்கள் எங்கெல்லாம் இறைவனை வணங்கப்படுகிறதோ, ஆலயங்களாக இருக்கிறதோ, அந்த மஸ்ஜிதுகளிலிருந்து மக்கள் பணி ஒன்றன் பின் ஒன்றாக ஆற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். எந்த ஊராக இருந்தாலும், நாலு நாளைக்கு முன்னாடி ஆந்திராவிலிருந்து ஃபோன் ஃபோன் நாங்கள் மஸ்ஜித் நிர்வாகத்திலேருந்து கூப்பிட்றோம். நல்லா தெளிவாக சொல்லுங்கள், நிர்வாகமாக இருந்தால் தான் வருவோம். முத்தவழியார் எங்களுடைய ஸ்லோகனே என்ன தெரியுங்களா? எல்லாரும் திருப்பி சொல்லாமா இன்ஷா அல்லாஹ்? மஸ்ஜிது தலைவரே, சத்தமாக சொல்லுங்க, மஸ்ஜிதின் தலைவரே மக்களின் தலைவர். நான் கேட்கறதுங்க ஹஜ்ரத் தான் சொல்லணும். மஸ்ஜிது மஸ்ஜிது நபவியுடைய முதல் முத்தவள்ளி யாரு? முத்தவள்ளின்னே சொல்றேன், அப்பதானே விளங்கும். முதல்ல யாரு? மக்களுக்கு யாரு முத்தலைவர்? ஏங்க, மஸ்ஜிதுக்கு யாரு தலைவரோ அவங்க தாங்க மக்களுக்கும் தலைவர். இரண்டாவது வந்தது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, மஸ்ஜிதுக்கும் தலைவர் மக்களுக்கும் தலைவர் இல்லையா? அப்பொழுது இன்னொரு தலைவர் நமக்கு தேவையில்லை என்ற காரணத்தினால நாங்கள் எங்களுக்கு தலைவர் நாங்களும் போகணும் போகணும்னு நினைப்போம். ஆனால் எங்களுக்கு தேவையே படாது. ஏன்னா நாங்கள் தான் மஸ்ஜித் மூலியமாக போகிறனால அவங்க தான் தலைவர். எங்களுக்கு ஒரே தலைவர் யாருன்னா, எந்த மஸ்ஜிதில் சேவை ஆரம்பிக்கிறோமோ அந்த மஸ்ஜித் தலைவரே எங்களுடைய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒன்று மஸ்ஜிதுகள் மூலியமாக செஞ்சா என்னங்க பிரயோஜனம், என்ன நடக்கும்? பள்ளிக்கு வெளியில் செய்கிறதுக்கும் மஸ்ஜித் மூலியமாக செய்கிறதுக்கும் என்ன ஸ்பெஷாலிட்டி? நம்ம எல்லாருமே நோன்பு கஞ்சி குடிக்கிறோம். கஞ்சி குடிக்கலைன்னா நோன்பு திறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த நோன்பு கஞ்சி யார் எப்போ ஆரம்பிச்சா அப்படின்னு இப்போ வாட்ஸ்அப்பில் வருது. ரொம்ப நாளாக வரல. கடையநல்லூரில் பர்மாக்கார் ஒருத்தர் வந்து கஞ்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ தான் பார்க்குறோம், முன்னெல்லாம் தெரியாது.
அது எப்படின்னா, பர்மா இருக்கக்கூடிய கஞ்சியை கொண்டு வந்து இங்கே வந்து காய்ச்சறாரு. ஆனால் அந்த காய்ச்சறவர் பாருங்க எவ்வளோ புத்திசாலின்னு சொல்லி, வீட்டில் வச்சு காய்ச்சிருந்தாருன்னா ஒய்ஃப் சத்தம் போட்டிருக்கும், ஒரு பத்து நாள்லயே கஞ்சி நிப்பாட்டியிருப்பாங்க. இல்லைன்னா மகனுக்கு வந்து சும்மாரியா ஏன் அவன் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு இருப்பாங்க. இல்லை அவர் வந்து அப்துல் காதர் ட்ரஸ்ட்னு சொல்லி போட்டும் ஆரம்பிக்கவே இல்லை. உஷாராக கொண்டு போய் சட்டியை பள்ளிவாசலை வச்சு காய்ச்சிருக்காரு அவர். காய்ச்சின இடம் எங்கீங்க? பள்ளிவாசல். இப்போ மஸ்ஜிதில் ஒரு கஞ்சி, அது என்ன ஒரு சேவை தானே. பாவம் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் திக்ரு செய்வாங்க, குரான் தலாவாத் ஓதிட்டு இருப்பாங்க. இந்த கஞ்சியை கொடுத்தா நிம்மதியா இபாதத்தில் செய்வாங்களே, நேரங்காலம் பிச்சமாகமேனு அவர் காய்ச்சினார். ஒரு பள்ளிவாசலை காய்ச்சினாரா? ரெண்டு பள்ளிவாசல்ல காய்ச்சினாங்களா? மூணு பள்ளிவாசல்ல காய்ச்சினாங்களா? தமிழ்நாடு பூரா காய்ச்சினாங்களா? தமிழ்நாட்டுக்காரங்க எங்கெங்கெல்லாம் போறாங்களா காய்ச்சறாங்களா? பள்ளிவாசலே இல்லாத கிராமத்துலையும் கொண்டு போய் காய்ச்சினாங்களா? இப்படிலாம் காய்ச்சி உலகம் இத்தனை வருஷமா காய்ச்சி நிறுத்தாம காய்ச்சிட்டு இருக்காங்களே, அந்த நபர் கூட நமக்கு யாருன்னு தெரியல. ஆனா அந்த நபருக்கு எவ்வளவு நன்மை போகும்னு களி கிளீனா தெரியுது. ஏன்னா நாம் கஞ்சி குடிக்கிற நேரம் எதுனா நோன்பு திறக்கக்கூடிய நேரம். அப்ப நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல ஒரு மிடரு பாலோ அல்லது ஒரு பேரித்தம்பளம் துண்டோ ஒரு நோம்பாளிக்கு கொடுத்தா அந்த நோம்பாளியின் நன்மையிலிருந்து எந்த குறைவும் ஏற்படாது. ஆனா அந்த நன்மையில வந்து குறைவு ஏற்படாமல் அந்த நண்பு நோன்புடைய நன்மை கிடைக்கும் நமக்கு. இப்ப இந்த கஞ்சியை கண்டுபிடிச்சு மஸ்ஜிதில் அறிமுகம் பண்ண காரணத்தினால எத்தனை பேர்கள் நோன்பு திறக்கும் நேரத்தில் அந்த நோன்பு கஞ்சி குடிக்கிறார்களோ அத்தனை நோம்பாளிகளுடைய நன்மையும் அந்த பெயரே தெரியாத ஒருவருக்கு போகுமா போகாதா? இன்ஷா அல்லாஹ் போகுமா போகாதா? இது எதனால ஏற்பட்ட பரக்கத்து? இது மஸ்ஜிதில் வைத்து செய்த காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு பரக்கத்து. இப்ப இந்த மஸ்ஜிது சேவைக்குழு நாங்கள் முதல் முதலாக எடுத்துக்கொண்ட சேவை ஏழைகளுக்கு உணவு கொடுக்கும் சேவை. ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதை பிரதான சேவையாகவும் மருத்துவத்தை இரண்டாவது சேவையாகவும் நாம் எடுத்திருக்கிறோம். இதை மஸ்ஜிதுகள் மூலியமாக தான் செய்கிறோம், அவங்க தலைமையில தான் செய்கிறோம். அறுபத்தி ஒன்பதாவது சூரா அல் ஹாக்கா. ஹாக்கா நிச்சயமாக நடந்தே தீரும், நடந்தே தீரும், நடந்தே தீரும். என்ன நடந்தே தீரும்? இருபத்தி ஐந்தாவது வசனத்துக்கு பின்னாடி அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் நடைபெறுகிற ஒரு நிகழ்வை கூறுகிறான். ஒருவன் அழைத்து வரப்படுவான் குற்றவாளியாக, அவனுக்கு ஆமால் நாமா இடப்பொருத்தில் வழங்கப்படும். ஆமால் நாமா வழங்கிய உடனேயே நரகம் அவனுக்கு உறுதி செய்யப்பட்டு விடும். கதறுவான், துடிப்பான், அவன் சொல்லி சொல்லி புலம்புவான், இறந்ததோடு இறந்து போயிருக்க கூடாதா, அப்படியே அதுவே எனக்கு முடிவாக இருக்கணுமே என்று புலம்பும் போது அவன் இரண்டு விஷயங்களை சொல்லி புலம்புகிறான். ஒன்று, நான் இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் என்னிடம் அதிகாரம் இருந்தது, அதுவும் இன்னைக்கு எனக்கு பலனளிக்கவில்லை. பதவி இருந்துச்சு, அதுவும் இன்னைக்கு யூஸ் ஆகலையே. பணம் இருந்தது, அதுவும் இன்று பலனளிக்கவில்லையே. அதுக்கு தானே சண்டை உலகம் பூரா, பதவி பணம் தான், ரெண்டுமே இவன் இருந்திருக்குது, பயனளிக்கவில்லையே என்று கூற கூற அல்லாஹ் சொல்லுவான், அவனை பிடியுங்கள், எழுபது முழ சங்கிலியால் அவனை கட்டுங்கள், அவனை நரகத்தில் குப்பரை எரியுங்கள் அப்படின்னு சொல்லப்படும். சொன்னதுக்கு அப்புறம் ஏன் இவனுடைய நிலைமை இப்படி, ஏன் இவனுக்கு இந்த தண்டனை அப்படின்னு பார்த்தா முப்பத்தி நாலாவது வசனம் முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் தெளிவா சொல்லுகிறான், இவன் மகத்தான ரப்பை நம்பவில்லை. இரண்டாவது வலா யஹுல்லு அலா தாமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு அவன் உணவும் கொடுக்கவில்லை, கொடுக்கும்படி தூண்டவும் இல்லை. இந்த கொடுக்கவில்லைங்கிறது கூட பிராக்கெட் தான் இருக்குது. நேரடியா பார்த்தா ஏழைகளுக்கு அவன் உணவு கொடுக்கும்படி தூண்டக்கூட இல்லை, கொடுக்க முடியல. நாளைக்கு அல்லாஹ் வந்து நம்மளை கூப்பிட்டு ஏன்டா கொடுக்கல அப்படின்னா, காசு இல்லை, ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன், வீட்டு வாடகைனா போடா அப்படின்றான். அதை ஏன்டா தூண்டல அப்படின்னா எல்லாம் கை கட்டி நிற்கணும். ஏன் தூண்டல? யாராவது நாலு பணக்காரனை போய் கெஞ்சிருக்கலாம்ல, உன்னால தான் கொடுக்க முடியல, உன் தெருவுக்குள்ள பசியோடு இருந்தாங்களே, நீ குருமாஞ்சோறும் சாப்பிட்டீல்ல, ஏன் அங்கே உள்ள ஒரு பணக்காரனை போய் பார்த்து அண்ணே எங்கள் ஊரில் ஒருத்தர் ஏழையா இருக்கார் குடுன்னு கூட ஏன் சொல்ல, ஏன் சொல்லல? அடுத்த ஆயத்து வருது, இவன் தூண்டவில்லை இல்லையா, இவன் மீது அனுதாபப்படுவதற்கு எந்த நண்பனும் இல்லை. சங்கிலியால கட்டி குப்பரை தூக்கி நரகத்தில் எரியும் பொழுது கூட அங்கே இவன் மீது பார்த்து கரிசனம் காட்டுவதற்கு எந்த நண்பனும் இல்லை. அடுத்த ஆயத்து, இவனுக்கு என்ன உணவு தெரியுமா? ஏழைகளுடைய உடம்பிலிருந்து சீல் சலத்தை உணவாக கொடுக்கப்படும். இது திருக்குரான், நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய திருக்குரான், அல்லாஹுடைய கட்டளைகள். இதே அடுத்த சூரா தஹ்ரு காலம் எழுபத்தி ஆறு, சொர்க்கவாசிகளை பற்றி அப்படியே சொல்லிட்டு வரான். சொல்லிட்டு வந்து எட்டாவது வசனத்துல சொல்றான், அந்த சொர்க்கவாசிகள் என்ன செஞ்சார்கள் தெரியுமா? உலகத்திலே வாழுகிற காலத்தில் அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் ஏழைகளுக்கும் சிறைவாசிகளுக்கும் அனாதைகளுக்கும் உணவு கொடுத்தார்கள், உணவு கொடுத்தார்கள். அடுத்த ஆயத்து, அந்த உணவை எப்படி கொடுக்கணும் தெரியுமா? உணவை கொண்டு போய் கொடுக்கும்போது அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காகத்தான் நாங்கள் உங்களுக்கு உணவு கொடுக்கிறோம், எந்த நன்றியோ பிரதிபலனையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. டே அப்பா தேங்க்ஸுங்க சொல்லிடாதீங்க, தேங்க்ஸே வேண்டாம் எங்களுக்கு, பிரதிபலனும் வேண்டாம், நீ என்னை பார்க்கும் போதெல்லாம் சல்யூட் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, செஞ்சிடாத என்று சொல்லி கொடுத்தார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வகையில் அந்த உணவுங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து ஒவ்வொரு முகலாயிலும் சல்லடை போட்டு சரியான துல்லியமான நபர்கள், கணவன் இல்லாதவர்கள், கணவனால் கணவன் முடங்கி கிடப்பவர்கள், எந்த வருமானமும் அற்றவர்கள், நாதியற்றவர்கள் என லிஸ்ட் எடுத்து அவங்கள்ட்ட கொண்டு போய் நாங்கள் கொடுப்போம். கொடுத்தா என்ன தமாசு நடக்கும்னா வேண்டான்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நாங்கள் யாரை தேர்ந்தெடுத்தோமோ அவர்கள் வேண்டாம் என்று சொல்வார்கள். நாங்கள் வலியுறுத்தி கொடுப்போம். கௌரவமான ஏழை குடும்பங்கள். இப்போ இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த நம்மகிட்ட வசூலுக்கு வந்து அழுகிறான் பார்த்தீங்களா, அது எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாது. அதான் வாங்குறவங்கெல்லாம் தர்மம் கொடுக்குறவங்க இன்னும் எல்கேஜியில் தான் இருக்கிறோம். தர்மம் கொடுக்குறவங்கெல்லாம் எல்கேஜி தான் படிச்சுட்டு இருக்கிறோம். வாங்குறவங்க பிஹெச்டி முடிச்சிட்டான். ஜமான் பைட்ட போய் என்ன சொன்னால் கிடைக்குங்கிறது அவனுக்கு தெளிவாக தெரியும். எஸ் எம் ஹிதாயத்துல்லா ஹாஜாட்ட போய் காசு வாங்கணும்னா என்ன சொன்னால் வாங்கலான்னு அவர் கரெக்டாக தெரியும். ஆனால் கொடுக்குறவர்களுக்கு அந்த இது இல்லை. இப்போ நாங்கள் கொடுக்குற கேஸ் எம்எஸ்கே அப்படி கிடையாது. ஏன்னா மஸ்ஜித் நிர்வாகிகள் அந்த குடும்பத்தை ஐம்பது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருப்பாங்க, நமக்கு தெரியாது என்னன்னு. இப்போ நேற்று ஒரு அம்மாவுக்கு அழுக, முந்தா நாள் ஆஃபீஸில் ஒரு அம்மா வந்து அழுகுது, மளிகை ஜாமான் நான் கொடுக்குறேன், இருந்தாலும் நம்ம கான்செப்ட் என்ன, முத்தவழி கேட்டு தானே கொடுக்கணும், அவசரப்படக்கூடாது. முத்தவழிக்கு ஒரு ஃபோனை போட்டு ஹஜ்ரத் இந்த மாதிரி வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் பேர் அட்ரஸ் எல்லாம் சொன்னார். ஆமாம் அந்த பொண்ணு தானான்னு கேளுங்க. ஆமாம் நேத்தாங்க பர்த்டே பார்ட்டி வீட்டில் பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடிக்குதுங்க வெடிக்குதுங்க அப்படின்னார். ஏம்மா நேற்று அவன் குழந்தைக்கு சின்னதாக ஒரு பர்த்டே. அம்மா சாரிம்மா, வெரி சாரி, இது பாவம், இது ஜக்காத்து காசு விட்டுருமா ப்ளீஸ், நாங்கள் எல்கேஜிமா, நீ பிஹெச்டி அப்படின்னு. ஒரு ஊருக்கு போகிறேன், முத்தவழி உட்காந்துருக்கிறாரு. முத்தவழிட்டு ஒருத்தர் வந்து லெட்டர் கேட்குறாரு. லெட்டர் தெரியுங்களே முத்தவழி சாப், லெட்டர் கொடுங்க. எதுக்கு? இதான் தெரியாதா, பையனுக்கு கால் வந்து கொஞ்சம் ஊனமாக இருக்குதுல்ல. ஆமாம்மா ஆமாம்மா. அதான் ஒரு பையன் ஒருத்தன் மதரசாவுக்கு ஓதுறான், அந்த பையன் நிற்கிறான், கால் கொஞ்சம் அப்படி ஊனமாக இருக்குது. இதுக்கு போய் நான் வந்து வசூலுக்கு போகணும், டாக்டர் ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாரு. சரி கொடுப்பா எழுங்கப்பா லெட்டருங்கும் போது அங்கே ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வில்லன், எல்லாத்துக்கும் ஒரு வில்லன் இருப்பான்ல, அது ஒரு வில்லன். ஜி இதுக்கு இங்கே போனால் நீ விட்றாங்க சரியாக போயிடும் அப்படின்ட்டான். ஏ ஏயா அவன் திட்டான், பேசாமல் இருக்க மாட்டியா, அவர் தான் லெட்டர் கொடுக்க போறாருல. இல்லைண்ணே உண்மையிலேயே இதே மாதிரி வளைஞ்சிருக்குது, ஒரு கிராமத்தில் நீ விட்றாங்க சரியாக போகுது. அடுத்து நான் ஒரு வில்லன், இதுக்கு நம்ம ஆப்ரேஷன் கூட பண்ணலாங்க, காப்பீடு திட்டத்தில் கூட நான் பண்ணித்தரேன். ரெண்டு பேர்த்தையும் முறைச்சி பார்த்துட்டு நீங்கள் லெட்டர் கொடுங்க முத்தவழி சார், பஸ்ஸு கூட காசு இல்லை அப்படின்னு. அவன் நோக்கம் வந்து லெட்டர் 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 தான். அப்புறம் முத்தவழி சொன்னார், சரி ஏப்பா விசாரி, அந்த இவருக்கு ஃபோனை போட்டது நீ ஒருவருக்கு விசாரி, எவ்வளோ காசு ஆகுன்னு கேளு. என்னங்கம்மா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கேட்பாங்க. ஏய் விடியா, அந்த நான் ஆயிரம் ரூபா நானே கொடுத்துறேன், எதுக்கே லெட்டர்லாம் போயா அப்படிங்கிறார் முத்தவழி. இப்படியே பார்க்குறாரு. அவர் சொல்கிறார் அந்த அவர், முத்தவழி சாப் நீங்கள் லெட்டர் கொடுங்க, எனக்கு ஆயிரம் ரூபா வேண்டாம் சொல்கிறான். எனக்கு மொத்தம் பத்து குழந்தைங்க, இவன் கால் ஊனத்தை வைத்துத்தான் நான் வசூல் செய்து என் குடும்பத்தை நடத்த வேண்டும். நீங்க இவனுக்கு காலை சரியாக்கிட்டீங்கன்னா எங்க இன்கம் கட்டாயிரும். கால் சரியாக்குற மாதிரிலாம் இல்லை, நோ ஐடியா. என்னங்க கிட்னியில கல்லுக்கு மூணு வருஷமா லெட்டர் ரெனியூவல் பண்ணி ரெனியூவல் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ரெனியூவல் பண்றான், கிட்னியில இருக்கிற கல்லுக்கு ரெனியூவல் பண்றான். எம்எஸ்கே என்ன தெரியுமா செய்யும்? நோ லெட்டர், தம்பி வாங்க, கிட்னியில கல்லா வண்டியில் ஏறி உட்காருங்க, நேராக கொண்டு போவோம், நம்மளே ஹாஸ்பிட்டலில் கல்லை எடுத்து கொண்டு வந்து வீட்டில் நிம்மதியாக இறக்கி விட்டுட்டு போய்கிட்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும், எந்த பிரைன் டியூமர்லேருந்து வெரிகோசிஸ் வெயின் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓகே. குணமே ஆகாத முப்பத்தொம்பது நோயின்னு புக்கில் போட்டிருக்காங்க, அதை மட்டும் விட்டுருங்க. சர்ஜரி சொல்கிறேன் நான்.
சர்ஜரி ஒரு ரூபாய் கூட எம்எஸ்கே சார்பாக நாங்கள் கொடுப்பதில்லை. உனக்கு என்னப்பா தேவை, வாப்பா ஏறி உட்காருப்பா. ஒரு ஊரில் போய் சர்வே எல்லாம் பண்ணிட்டோம், வேன் வந்துருச்சு, பேஷண்ட் எல்லாம் வரிசையாக உட்கார வச்சிருக்கிறோம். முதல் ஆள் கேட்குறாரு, ஏன்னா கண்ணு புற எவ்வளோ காசு கொடுப்பீங்க? கொடுப்போம் கொடுப்போம் நீங்கள். ம் அடுத்து இல்லை ஹார்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், ஆன்ஜியோகிராம் எடுக்கணும், எவ்வளோ கொடுப்பீங்க? கொடுப்போம்ப்பா பொறு சார். அடுத்து அப்பண்டிக்ஸ் எல்லாம் உட்கார வச்சாச்சு, என்ன செய்ய போறீங்க? வேன் வந்தோன்னா எல்லாம் ஏறுங்க. எங்கே ஏற்ற சொல்றீங்க? கூட்டிட்டு போய் எல்லாம் ஆப்ரேஷன் ஓடுறாங்க. என்னடான்னு பார்த்தா இவன் ஏற்கனவே எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணுங்க, கணக்கெடுக்க வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இனிமேல் புதுசா பழைய ஸ்கேன் ரிப்போர்ட், பழைய எவனா அப்பண்டிக்ஸை வந்து மூணு மாசமா தாங்க முடியுமா? முடியாது. கடைசியில் ஒரே ஒருத்தர் தம்பி நீ எங்கே வேணாலும் கூட்டிட்டு போனார், இவர் தான் ஏன் நம்பால, வாணா போயிட்டு வரலாம். இப்படி நாங்கள் ஃபில்டர் பண்ணுறதுனால தான் எந்த ப்ராப்ளம் இல்லை. பணம்ங்கிறதே பிரச்சனைங்க. அதனால மஸ்ஜித் சேவை குழுவின் மூலமாக முதல்ல கணக்கெடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நான் வந்து உமர் அலி அல்லானுடைய சம்பவம் மிக பிரபலமானது, தாலிம்புக்கள் கூட போட்டிருக்கோம். ஒரு ஏழை பெண்ணு இரவு நேரங்களில் சில தண்ணியை கொதிக்க வச்சிட்டு இருப்பாங்க, உணவு இருக்காது, குழந்தைகள்லாம் அழுதுட்டு இருக்கும். உடனே வந்து உமர் அலி அல்லானுக்கு வந்து ரோந்து போவாங்க, பார்ப்பாங்க, ரைட் ஓகே. இப்போ அந்த அம்மா வந்து உமர் அலி அல்லான்ட்டு ஒரு கேள்வி கேட்கும். அதுதான் பயங்கரமான கேள்வி. என்னன்னா, நான் என்னுடைய இந்த நிலைக்காக அமீருல் மூமினின் உமர் அவர்களை நாளை மறுமையில் குற்றம் பிடிப்பேன். ஒரு பசித்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, இவங்க இவர் தானே முத்தவல்லி, இவர் தானே முத்தவல்லி, முத்தவல்லியை நான் குற்றம் பிடிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பதறி போய் உமர் அலி அல்லான்னு கேட்கறாங்க, ஏமா என்னை எப்படிமா நீ குற்றம் பிடிப்ப, உன்னை இருக்கிறதே எனக்கு தெரியாதே. அது அவர் எப்படி அவருக்கு உமரை குற்றம் பிடிப்பேன்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, எங்களுடைய தலைவர், எங்களுடைய முத்தவள்ளி, எங்களை எல்லாம் அவர் கணக்கெடுத்து வைத்திருக்க வேண்டாமா? யார் யார் மொஹல்லாவில் இருக்கிறா, என்ன நிலையில் இருக்கிறா, பசித்த நிலையில் யார், தனிமையில் யார், பிள்ளை குட்டிகள் இல்லாமல் இருப்பது யார், வறுமையின் காரணமாக இருப்பது யார், கடனில் இருப்பது யார், ஆபரேஷன் பண்ண காசு இல்லாமல் இருக்கிறது யார், சர்க்கரைக்கு மாத்திரை வாங்க முடியாதவங்க யார் என்பதையெல்லாம் கணக்கெடுத்து, பள்ளி கல்வியை தொலைத்த இளைஞர்கள் யார், வேலை இல்லாதவர்கள் யார் என்பதை கணக்கெடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தலைவருக்கும் உண்டு இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, ஒரு இருநூத்தி ஐம்பது குடும்பம் எங்கேயுமே வேர்ல்டுல மைனாரிட்டி டாப்ல தான் இருப்பான். இங்க இருக்கக்கூடிய பார்சி சமுதாயம் ஒன் பர்சன்டேஜ் டாப்ல தான் இருப்பாங்க, மார்வாடிகள் டாப்ல தான் இருப்பாங்க. நாம தாங்க எங்க பார்த்தாலும் வறுமை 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 வறுமை. அதனால தயவு செய்து உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள் ரெக்வெஸ்ட் பண்றேன், நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். யாராவது ஒரு முத்தவள்ளி இங்க வந்தவங்க, நீங்க முடிவெடுத்தா உங்க நிர்வாகமே கட்டுப்படும் நினைக்கிறவங்க, தயவு செஞ்சு எந்திரிச்சு நின்று வாங்க பாய், வந்து ஒரு வாரம் எங்கள் பள்ளிவாசலில் கணக்கு எடுத்து ரிப்போர்ட்டை கொடுங்க, இன்ஷால்லா அல்லா மேலே நம்பிக்கை வச்சு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறோன்னு சொல்கிறவங்க மட்டும் எந்திரிச்சு நில்லுங்க பார்க்கலாம் இன்ஷால்லா. யாராவது ஒருத்தர் நில்லுங்க இன்ஷால்லா.
மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். வேற ஒரு பள்ளிவாசல் இன்ஷா அல்லாஹ். சரி, நாங்க போய் கமிட்டியில கேட்டு சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். இவர் ஒரு தலைவர் அல்ல, இவர் ஒரு சமுதாயம். இவர் கையை தூக்குறாருன்னா இந்த அவருடைய முகலால் உள்ள அத்தனை பேரும் கல்வியால் பொருளாதாரத்தால் உயரப் போகிறார்கள். இரண்டாவது முத்தவலி இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்யட்டும், கபூல் செய்யட்டும். போதுங்க ஜி, எனக்கு வந்ததுக்கு கிடைச்சிருச்சு இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு குடும்பத்துடைய நிலையை கண்டறிந்து மஸ்ஜிதில் உட்கார்ந்து மசூரா செய்து அவர்கள் நிலையை நாம தீர்க்க முயற்சி செய்வோம். வாஹிரு தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். மஸ்ஜிதுகளின் தலைவர் தலைவரே மக்களின் தலைவர் என்ற ஒற்றை வார்த்தையை நமக்கு இறைமறை வசனத்துடன் இங்கே விளக்கமாக அழகாக எடுத்துரைத்த ஹாஜியார் அலங்க இப்ராஹிம் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய அருள் கிடைக்க நாம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மரியாதை செய்ய நமது எஸ் எம் ஹிதாயத்துல்லா சாஹிப் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
சொல்றேன், நோட் பண்ணிக்கிங்க. என்னைக்காவது உங்களுக்கு தோணுச்சுன்னா கூப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ். நைன் எயிட் சிக்கந்தர் பயந்து சொல்லுங்க, மதுரை. அவர் தான் மதுரை மாவட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளருங்க. மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், எஸ்எஸ் காலனி, நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய கோஆர்டினேட்டர். நீங்கள் த்ரோட் மதுரையில் அவருக்கு அவரை கூப்பிட்டீங்கன்னா எங்கள் டீம் வந்துருவாங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
ஒரு வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். Nine eight four two seven two five seven eight zero nine eight four two seven two five seven eight zero. முத்தவழிகள் மட்டும் எங்களை கூப்பிடுங்க, உடனே வந்து ஆரம்பிச்சு விட்ருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆ சிக்கந்தர் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பேர் சிக்கந்தர் பாதுஷா. என்னோட மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
Nine six five nine seven six zero six zero மறுபடியும் இன்னொரு சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ். மறுபடியும் ரிப்பீட் பண்ணிடுறேன். Nine six five nine seven six zero six zero six. அல்ஹம்துலில்லாஹ்.